ஐயோ, ஃப்ளைட்ல போறது என்னமோ மினி பஸ்ல போற மாதிரி நம்ம ஃப்ரெண்டு சொல்லுவாளே. இப்ப என்ன இப்படி இருக்கு? பயமா இருக்கு. லேண்ட் ஆகும்போது தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. அப்பா ஃபுல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க மாதிரி இருக்கு. அப்படியே நம்மளும் பில்டப் பண்ணிட்டு போயிடணும். பெல்ட் போட கூட தெரியல. அப்ப வேற சொன்னாரு நானும் கூட வரேன்னு. கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேனா? அடியே மகா, அப்படி இங்கிலீஷ் ரொம்ப தெரியாட்டாலும் தெரிஞ்ச மாதிரி அப்படியே மேனேஜ் பண்ணிக்க. பிறகு எல்லாரும் நம்மள ஒண்ணும் தெரியாதவங்க நினைச்சிருவாங்க.
எக்ஸ்கியூஸ் மீ தம்பி, உங்ககிட்ட நியூஸ் பேப்பர் எதுவும் இருக்குதா? இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர். எனக்கு ஃப்ளைட்ல போகும்போது ரெகுலரா நியூஸ் பேப்பர் படிச்சு பழக்கம். பேப்பர் எடுத்துட்டு வரல. உங்ககிட்ட எதுவும் இருக்குதா?
நியூஸ் பேப்பரா சார்? இல்லையே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யாராவது கொண்டு வருவாங்க கண்டிப்பா.
ஐயோ, எப்படி போடணும்? சாதா பெல்ட் மாதிரியே இல்லையே. அப்பா வெட வெடங்குது. ச்சே, அப்பாவை எது கூட்டிட்டு வந்திருக்கலாம் போல. கிரேட் டென்ஷன் ஆயிரும் போல இருக்க. அந்த சோடா பிடி தாத்தா வேற நம்மள பார்த்துட்டே இருக்காரு. எதுவும் கிண்டல் பண்ணிடுவாரோ? கிட்ட வேற ஹேண்ட்ஸமா ஒரு கை இருக்காரு. ச்சே, ஐயோ பயமா இருக்கேன். ஃப்ளைட் எடுக்கும்போது வயிற்ற கலக்கினாப்புல இருக்கும்னு சொல்லுவாங்களே. ஐயோ, ம் இதுக்கு ஒரே வழி, ம் அம்மா கொடுத்த ஆயுதத்தை எடுத்துட வேண்டியதான்.
<laughs> தம்பி அங்க பாருங்களேன், அந்த பொண்ணு ஃப்ளைட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். <laughs> பெல்ட்டும் போட தெரியல, கையில எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஏதோ டவுன் பஸ்ல போகும்போது வாந்தி வரும்போது இப்ப இது எலுமிச்சை பழம் வச்சிருப்பாங்கல்ல, அத மாதிரி. <laughs>
எக்ஸ்கியூஸ் மீ, ஆமா அவர் சொன்ன மாதிரி பெல்ட்டும் போட தெரியல, எலுமிச்சப்பழம் வாமிட் வரும்னு வச்சிருக்காங்களா? Excuse me.
Yeah, tell me, என்ன?
இல்லைங்க, ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைமா? தெரியலன்னா it's okay, hostess வந்து சொல்லி கொடுப்பாங்க, அப்புறமே நீங்க போட்டுக்கலாம். ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு வாமிட் எதுவும் அந்த அளவு வராதுங்க, கொஞ்சம் பயமா அந்த மாதிரி இருக்கும், அப்புறம் பழகிரும்.
யார் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்ல? என்ன பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்ல ஏற மாதிரி இருக்கு. நான் வீக்லி ஒரு ஃபோர் டைம் ஃபைவ் டைம்ஸ்லாம் ஃப்ளைட்ல வந்துருவேன்ப்பா. பெல்ட்டு லேண்ட் ஆகும்போது போடலாமேன்னு வச்சிருக்கேன். மற்றபடி தெரியாம இல்லைங்க. உங்களை பார்த்தா ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைம் ஏற மாதிரி தெரியலையே. ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாங்களே. ஐயோ, ஃப்ளைட் கிளம்பிட்டு போல இருக்கே, பயமா இருக்கே. கடவுளே கடவுளே கடவுளே, நான் அப்படியே போய் சேரணும். ஃப்ளைட் எதுவும் ஆக்சிடென்ட் ஆயிடக்கூடாது, ஃப்ளைட் எதுவும் வெடிச்சிடக்கூடாது. கடவுளே காப்பாத்துங்க. எங்க வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு. உனக்கே இது கொஞ்சம் ஓவரா தெரியலடி. எல்லாரும் கல்யாணத்துக்கு இன்விடேஷன் கொடுத்தா கல்யாணத்துக்கு போவாங்க. ஓகே, கல்யாணத்துக்கு போக முடியலையா நெக்ஸ்ட் டே போய் பார்ப்பாங்க. அதுவும் முடியலையா ஒரு ஒன் வீக்ல போய் பார்ப்பாங்க. ம் எனக்கு கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசம் ஆகுது. ம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருந்திருக்கோம். உன்னால வர முடியல. இவ்வளவு தூரம் ஃபிளைட்ல ஏறி வந்திருக்க. உண்மையை சொல்லுடி, ஏதோ இன்டர்வியூக்கு தானே வந்திருக்க. அப்படி என்ன பாத்துட்டு போகலாம், ஊரை சுத்திட்டு போலாம். ம் உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
பரவாயில்லடி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ப்ரூவ் பண்ணிட்ட பத்தியா? என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சிட்டு இருக்கடி. கல்யாணத்துக்கு கூப்பிட்டு உடனே வந்தாங்க ஏன் ஒரு கிக் இருக்காது. இதே பாரு, இவ்வளவு தூரம் வந்தா இப்ப எல்லாரும் விசாரிப்பாங்கல்ல, உன்னை பார்த்த மாதிரியும் ஆச்சு, இந்த ஊரை சுத்தி பார்த்த மாதிரியும் ஆச்சு. எப்படி
என்ன பார்க்க வந்தேன்னு சொல்லாதடி, என் பேர் சொல்லி இந்த ஊரை சுத்தி பார்க்கலாம் வந்திருக்க அப்படிதானே? அது இல்லாம உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்து ஒத்தையில ஃபிளைட்ல வந்திருக்க? நானே வந்தது இல்லையே.
இந்த மகாவை பத்தி என்னடி நினைச்சிட்டு இருக்க? ஃபிளைட்ல வரதெல்லாம் எனக்கு பூந்தி சாப்பிடுற மாதிரி. அப்புறம் ஊர்லாம் சுத்தி பாத்தியா? ஹனிமூன்லாம் அப்படி?
ஊர்லாம் நல்லாதான் இருக்கு, ஹனிமூனும் ஓகே. நீ வந்துட்டேல, நீ இந்த ஊரை ஒரு கலக்கு கலக்க வேண்டாம். அடி ஒரு ஒன் வீக் இருடி, ஊர்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். அவரும் ஒர்க்கு ஒர்க்குன்னு காலையில போனா ஈவினிங் தான் வராரு. ஈவினிங் வந்து எங்கேயா கூட்டிட்டு போங்கன்னா எங்க போறதுக்கு, பேசாம வீட்டுல இருக்கலாம் அப்படிங்காரு. ரொம்ப போர் அடிக்கடி. நம்ம ஊர்ல கூட ஃப்ரீயா அங்க எங்கேயும் போனோம் வச்சோம், இங்க அப்படி இல்ல, அடைச்சு போட்ட மாதிரி இருக்கு. நீ வந்துட்டேல, அப்படியே கொண்டு போயிடலாம்.
வீட்லயே அம்மா அப்பா விட மாட்டேன்னு சொன்னாங்க, ஒத்தையெல்லாம் போக கூடாது, அப்பா வரேன்னாரு. நான் தான் ஒண்ணும் இல்லப்பா, அவ அங்க ஏர்போர்ட்ல வந்துருவா, இங்க ஏற வேண்டியதான் அங்க இறங்க வேண்டியதான், பிரச்சனையே இல்ல, போயிட்டு டூ டேஸ்ல வந்துடுறேன்னு சொல்லி சொல்லிருக்கு. ரெண்டு நாள் தாண்டி, ஒன் வீக்லாம் இருக்க முடியாது. அது இல்லாம ஒன் வீக் இருந்து ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, டூ டேஸ்ல கிளம்பிடுவேன்.
ஓகே, அப்ப அந்த டூ டேஸா கலக்குறோம் இந்த ஊரை. ஓகே, அப்புறம் உனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க வீட்டுல, எதுவும் செட் ஆச்சாடி? இந்த மாதிரி வெளிநாட்டு மாப்பிள்ளையே பாருடி, நீ இங்க வந்து செட்டில் ஆன மாதிரி இருக்கும், எனக்கும் கம்பெனிக்கு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம வாரந்தோறும் ஷாப்பிங் போகலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஊர்ல எப்படி பண்ணுமோ. ப்ளீஸ் டி, வெளிநாட்டு மாப்பிள்ளையா பாருடி.
சே சே, எனக்கு இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை செட் ஆகாதுப்பா. எனக்கு நம்ம ஊர்ல தான் கல்யாணம், அங்கேயே இருக்கிற மாப்பிள்ளை தான் நமக்கு செட் ஆகும். நினைச்ச நேரம் அம்மா அப்பா பாத்துக்கலாம், எங்கனாலும் போயிட்டு வந்துக்கலாம், ஜாலியா இருக்கும். இது இந்த நீ சொல்றல, அங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வெளிநாட்டுல போய் என்ஜாய் பண்ற அப்படிம்பாங்க. பாரு நீ என்ன சொல்ற, வீட்டை விட்டு வெளியவே போக முடியல, எங்கேயும் கூட்டு போக மாட்டேக்காரு, எனக்கும் இங்க இடம் தெரியாது அப்படிங்க. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்ம ஊர் தான் நமக்கு சேஃபு. அலையன்ஸ்லாம் நிறைய வந்துட்டே தான் இருக்கு. நாளைக்கே ஊன்னு சொன்னா கூட நாளை கழிச்சு கல்யாணத்துக்கு வீட்டுல ரெடியா தான் இருக்காங்க. எனக்கு என்னன்னா, இந்த பொண்ணு வந்து அவங்க பாக்குறது, வீட்டுல சொன்னோன்னா புரிஞ்சுக்கிட்டே தலையாட்டிட்டு கல்யாணம் பண்றது, இதெல்லாம் எனக்கு விருப்பம் கிடையாது. நம்ம அவரை புரிஞ்சுக்கணும், அவரும் நம்மளை புரிஞ்சுக்கணும். ஏன்னா லைஃப் லாங் அவங்க கூட டிராவல் பண்ண போறோம்ல. புரிஞ்சு அவரை விசாரிச்சு நல்ல மனுஷனா நல்ல பையன் தானா நான் விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் கல்யாணம். அதுக்கு லவ் மேரேஜ் நான் பண்ண போறது இல்ல. வீட்டுல பாக்குறவங்க தான். உம் எனக்கு ஏத்தபடி இருந்தா மட்டும்தான் கல்யாணம்டி.
ம் பாக்கலாம்டி, நீ போடுற கண்டிஷனுக்கெல்லாம் எந்த கேன பையன் ஒத்துக்கிடுவான்னு.
அம்மா எந்திரிச்சிருப்பாங்கல்ல, பாவம் வீடெல்லாம் தேடி இருப்பாங்க, ஃபோன் கூட போட்டிருப்பாங்க, ரீச் ஆயிருந்திருக்காது. சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு ஒரு வழியே தெரியல. அங்கேயே இருந்தா டென்ஷனா இருப்பேன். இதே நேரம் பூமாரி என்னை ஏமாத்திருந்தா கூட ஓகே, நம்மளை ஏமாத்திட்டால ஏமாத்திட்டாலன்னு அந்த ஒரு வெறுப்புலையாவது நான் அங்கே இருந்திருப்பேன். அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காமிக்கணும்னு. பாவம் அவளும் ஏமாந்துட்டா, நானும் ஏமாந்துட்டேன் வாழ்க்கையில. அங்க இருந்தா கண்டிப்பா எனக்கு பூமாரிட்ட பேசணும், அவளை எப்படியாவது மீட் பண்ணணும், அந்த மாதிரிதான் மைண்ட் திங்க் வருமே தவிர அவளை விட்டு கொடுக்க மனசு வராதுமா. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இங்க வந்தேன். அவ நல்லா இருக்கணும், அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு இன்னும் என்னோட திங்கிங்ஸ் அவளுக்கு வரக்கூடாது, அவளோட மெமரிஸும் எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பா மெமரிஸ் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அவ நல்லா இருக்கணும் இல்லம்மா, அதான் ஃபாரின் வந்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா. பாவம் பூ மாதிரி. கடவுளே, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு ஓர வஞ்சனை பண்ண? நாங்க கல்யாணம் பண்ணி லைஃப்ல எப்படிலாம் இருக்கணும்னு எப்படிலாம் ஆசைப்பட்டோம், அது கனவாவே முடிச்சிட்டியப்பா. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. இன்னும் அங்க இருந்திருந்தா கண்டிப்பா தப்பான முடிவு தான் வந்திருக்கும். அதுக்காக தான் நான் இங்க வந்தேன். அம்மா பாவம் எனக்காகவே வாழ்றாங்க. அப்பா போனதுல இருந்து நான் அம்மாக்காக வாழ வேணாம். பாவம் இல்ல எங்க அம்மா. அம்மா, I am very சாரிம்மா, I am so sorry. ஒரு ஒன் மந்த்ல எல்லாமே மறந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தோடி நான் கண்டிப்பா வருவேம்மா. என் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும், அதுக்காக தான். இங்க சேலரி கூட கம்மி தான், ஏற்கனவே வந்த வேகன்சி தான். நான் தான் ஆப்ஷன்ல வச்சிருந்தேன். பூமாரிக்கு எனக்கும் கல்யாணம் ஆனா அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ண மாதிரி வேணா இருந்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டிங் தான் இருந்தேன். இப்போ எனக்கு வேற வழி தெரியல. சேலரி தராம கூட நான் ஓகே வரணும்னு தான் என்னோட மைண்ட் திங்கிங். எங்கேயாவது எனக்கு ரிலாக்ஸ் ஆகணும், ரிலீஃப் ஆகணும். சரி பாவம் அம்மா சுகர் பேஷண்ட் வர டென்ஷன் ஆயிடுவாங்க, கால் பண்ணலாம் உடனே.
ஐயோ விடிஞ்சிட்டா? ராத்திரி பூரா இங்கேயே இருந்து தூங்கணும். ஐயோ கார்த்திக் எந்திரிச்சானா என்னன்னு தெரியலையே. டிஃபன் எதுவும் பண்ணலையே. டைம் என்னாச்சு? அவன் எழுப்பவும் இல்லை நம்மள. என்ன நம்ம வெளியே வந்து தூங்கிட்டு இருக்கோம், கார்த்திக் இன்னும் வந்து நம்மளை எழுப்பல. சோஃபால படுத்திருந்தாலே எதுக்கு வாங்க படுத்திருக்கீங்க, பெட்ரூம்ல படுங்க அப்படின்னு ராத்திரியே வந்து எழுப்புவான். டைம் ஆச்சே. அவனும் ஏதோ டென்ஷன்ல இருந்திருப்பான் பாவம். எந்திரிச்சானா என்னன்னு கூட தெரியலையே. சரி காஃபியை போடும். கடவுளே, என் பிள்ளைக்கு சீக்கிரமே நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். அவனுக்கும் இந்த வருஷத்துல கல்யாணம் பண்ணல, கண்டிப்பா நெக்ஸ்ட் இயர் ஆயிரம் சொல்லியிருக்காங்க. ஏதாவது பேசி எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான். இல்ல இந்த ஊர்ல நம்ம முதல்ல இருக்கக்கூடாது, இந்த ஊரை விட்டு போற மாதிரி பார்க்கணும். வேற ஊருக்கு போய் அவனுக்கு சீக்கிரம் இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடணும். கார்த்திக், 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 கார்த்திக்.
கார்த்திக் எங்க நிக்கிறான்? சத்தமே இல்ல. ஐயோ எங்க போனான்னு தெரியலையே. ஹால்ல இல்ல, கிச்சன்ல இல்ல, பெட்ரூம்ல இல்ல. ஒருவேளை டியூட்டி எதுவும் கிளம்பிருப்பானா? இல்ல யார்கிட்ட சொல்லாம போக மாட்டானே. கார்த்திக் எங்கடா போன? ஃபோன் பண்ணி பார்க்கலாம். என்ன கார்த்திகை காணோம், ஃபோனும் ரீச் ஆக மாட்டேக்கு. வாய்ஸ் நோட்ஸ் கூட போடலையே. எமர்ஜென்சி கிளம்பியிருந்தா கூட வாட்ஸ்அப்ல வாய்ஸ் நோட்ஸ் போட்டிருப்பான். எங்க போனா ஒன்றும் தெரியலையே. கடவுளே, என் பிள்ளை எங்க போயிருப்பா? பாப்பா மதன், உனக்கு தான் ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். கார்த்திகை காணுப்பா. காலையிலேருந்தே தேடிட்டு இருந்தேன், காணோம். ஹாலில் இல்லை, பெட்ரூம்ல இல்லை, வீட்டில் ஃபுல்லாக இல்லை. ஃபோன் பண்ணா கூட ரீச் ஆக மாட்டேக்கு. ஃபோன் சுவிச் ஆஃப்னு வருது. என்ன ஏதுன்னு தெரியலப்பா. உனக்கு எதுவும் ஃபோன் போட்டேனா கார்த்திக்? வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. என்ன சொல்ல நானு? என் பையனை எங்கப்பா? உன்னை சொல்லாம கண்டிப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டான்.
ஐயோ, அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லாமே போனா பாவம் வயசானவங்க வேற, நம்ம சொல்லதை எப்படி ஏத்துக்க போறாங்கன்னு தெரியலையே. அ- அ- அம்மா, கார்த்தி உங்கள்கிட்ட எதுவும் சொல்லலையா?
இல்லையப்பா, அவன் எதுவும் சொல்லலையே. ஏன் உன்ட்ட ஏதாவது சொன்னானா? எனக்கு பயமா இருக்குப்பா. என்னப்பா சொன்னா? எங்க போயிருக்கா? எனக்கு ஒரு ஃபோன் போட்டு கொடுப்பா முதல்ல.
அம்மா சொல்லுங்க, என்ன கோவப்படாதீங்க. கார்த்திக் ஏர்லி மார்னிங்கே ஃப்ளைட்ல மலேசியா போயிட்டான். அஹ், ஒரு ஒன் மந்த் ட்ரைனிங் மாதிரி அங்க ஏற்கனவே வந்துச்சு எனக்கும் அவனுக்கும். நான் போக விருப்பம் இல்லை, அவனும் நான் போகல, ஆப்ஷன்ல பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னான். என்னாச்சோ தெரியல, காலையிலே கிளம்பி போயிட்டான். என்கிட்ட எதுவும் சொல்லல, வாய்ஸ் நோட்ஸ் தான் போட்டான். அங்க போய் கால் பண்றேன், நீ காலையில அம்மாட்ட போய் சொல்லிரு அப்படின்னு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணான். இதோ அவன் தான் ஃபோன் பண்றான்னு நினைக்கேன். வெளிநாட்டு நம்பர் மாதிரி இருக்கு. நீங்க இருந்தாங்க பேசுங்க. ஹலோ கார்த்திக், என்னடா அம்மாட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணாமே போன? பாவம் அவங்க வீடெல்லாம் தேடிட்டு டென்ஷன் ஆகி உட்காந்துருக்காங்க. என்ன கார்த்திக் நீ இப்படி பண்ற? ஆ? வயசானவங்க ஒ- ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறதுனால உனக்கு என்ன? போன்ல ஒரு வாய்ஸ் நோட்ஸா போட்டியா? பாவம் இல்ல. இதோ அம்மாட்ட குடுக்குறேன், பேசு. என்னதான் நடக்குதோ உனக்கு, எனக்கு ஒண்ணும் புரியல. ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த பொண்ணு வேண்டாம், அந்த ஃபேமிலில வேண்டாம், உனக்கு செட் ஆகாது, உன்னோட ஸ்டேட்டஸ் வேற அப்படின்னு சொன்னேன். கேட்டியே நீ? இதுதான் கேக்குற. அவங்கவுங்க லைஃபுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் லைஃப் எப்படி டிசிஷன் எடுக்கணும்னு. நான் போய் இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டா உன்கிட்ட சொல்லதான் செஞ்சேன். கேட்டியே நீ?
கொடுப்பா, என் மகன் என்ன பேசிட்டு. கார்த்தி, ஏன் கார்த்திக், ஏன் என்ன நடந்துச்சு இப்ப போயிட்ட நீ? என்ன கூட ஒரு வார்த்தை சொல்ல. இதோட பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கூட நீ போகலையே. இது என்னப்பா அம்மா அப்படி தவிக்க விட்டுட்டு நீ போயிட்டே? அம்மாக்கு யார் இருக்கா? அம்மா இது நினைக்கல நீ. ஆனாலும்
ஐயோ இல்லம்மா, அப்படிலாம் தப்பா எடுக்காதீங்க.
உங்கள்ட்ட எப்படி நான் சொல்லன்னு எனக்கு தெரியல. எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப கவலையா இருக்குமா. இன்னும் அங்க இருந்தோம்னா நல்லா இருக்காது. பூமாரி அது நல்லா இருக்கணும். அதான் அவளை பத்தி எண்ணங்களே எனக்கு வர வேண்டாம் சொல்லிதான் நான் இங்க வந்ததே. நீங்க எதுவும் நினைக்காதீங்கம்மா. கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எதுனாலும் மதன் இருக்கான், பார்த்துப்பான். அவன்கிட்ட எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். தினமும் உங்களை பார்த்துப்பான். ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் கண்டிப்பா கூட்டிட்டு போவாம்மா. எனக்கு ஒரு ஒன் மந்த் மட்டும் மைண்ட் ரிலாக்ஸ் தேவைப்படுது. அதுக்கு நான் கண்டிப்பா கொஞ்சம் தள்ளி இருந்தே ஆகணும். அங்கேயே இருந்தீங்கன்னா இன்னும் என்னோட லைஃப் எப்படி இருக்கும்னு என்னாலே சொல்ல தெரியல. அதுக்காக தான் கொஞ்சம் தள்ளி போவோமேன்னு வந்தேம்மா. மற்றபடி உங்களை எல்லாம் விட்டு வரணும்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. அம்மா, ஒரு ஒன் மந்த் தான், மேக்சிமம் ஒன் மந்த். என்னோட மனசு சேஞ்ச் ஆகணும், உங்களோட அட்மாஸ்பியர் எல்லாமே என்ன சேஞ்ச் பண்ணணும்னு ஒரு நம்பிக்கையில தான்மா நான் வந்தேன். நான் இன்னும் அங்க இருந்தா பூமாரிக்கு நல்லதில்ல. அவ நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
டேய், அவ எப்படி போனா உனக்கு என்னடா? அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஆச்சோ ஆகலையோ, இன்னும் அவ அவன் கூட இருந்துதான் ஆகணும். அதான் அவளுக்கு வாழ்க்கை. அதுக்காக அம்மா கொஞ்சம் கூட நினைக்காம நீ போயிட்டு இல்ல. எனக்கு நீ யார் இருக்கா சொல்லு. நான் விடிஞ்சதுல இருந்து அடைஞ்சதை உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன விட்டுட்டு இப்படி போலாமாப்பா? நான் ஒத்தையில இருந்து வீட்டுல இருந்து என்ன செய்ய போறேன் சொல்லு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்தி. உனக்கா இப்படி நடக்கணும், உனக்கு எப்படி நடக்கணும்?
அம்மா அழாதீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். பி கூல்மா. ஒன் மந்த் ட்ரைனிங், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கும் வராது. எனக்கும் மதனுக்கும் வந்ததுதான். ஓகேன்னு வச்சிருந்தேன் ஆப்ஷன்ல. இங்க ஒன் மந்த் இருக்கிறதுனால என்னோட மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும், பூமாரி மைண்டும் சேஞ்ச் ஆகும். அதுக்காக தான் வந்தேன். இந்த ஒன் மந்த் ட்ரைனிங் தாம்மா. அது கடையில எல்லா மெமரிஸும் நான் அழிச்சிட்டு நல்ல ஒரு உங்க பையனா கண்டிப்பா அங்க வரதான் போறேன். அது மட்டும் இல்லாம நம்ம ஹாஸ்பிட்டலை இன்னும் டெவலப் பண்ணணும். அதுக்காக தான். நீங்க எதுவும் நினைக்காதீங்கம்மா. அந்த சரோஜா அக்காவா, அவங்க நம்பர் இருக்குல்ல, நான் கால் பண்ணி பேசுறேன். அவங்க இன்னும் உங்க கூட ஒரு ஒன் மந்த் ஸ்டே பண்ற மாதிரி அவங்க இருக்கட்டும். உங்க கூட யாரும் இல்லாம இருக்கிறதுக்கு ஒருத்தங்க இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ல. எக்ஸ்ட்ரா சேலரினாலும் அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க உங்க கூட இருக்க சொல்றேன். மதன் தினமும் வந்து உங்களை பார்த்துப்பான். உங்களுக்கு உடம்பு முடியலையே எதுனாலும் சொல்லுங்க, கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவான். உங்களுக்கு இன்னொரு பையன் மாதிரி தான் மதனும். நல்லா பாத்துப்பாம்மா, கவலைப்படாதீங்க. ஒன் மந்த்ல கண்டிப்பா வந்துருவேம்மா. நீங்களா இதையும் சொன்னா கூட இருக்க போறது இல்ல. போதுமா? இங்க பாருங்கம்மா, எதையும் நினைச்சு கவலைக்கூடாது. ஒன் மந்த்ல நான் வந்துருவேன். இங்க இந்த அட்வான்ஸ் கோர்ஸ் கூட நல்லா தான் இருக்கும். நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல பெருசா டெவலப் பண்ணணுமா. நீங்க தான் வந்து ரிப்பன் கட் பண்ணணும். அதுக்கு நீங்க சாப்பிட்டு எடுத்து நல்லா ஹெல்த்தியா இருக்க வேணாம். ம் எல்லாரும் உங்க அம்மாவான்னு கேட்கணும். அந்த அளவு நீங்க இருக்கணும். ஓகே, எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க, எல்லாமே நன்மைக்கு நினைச்சுக்கிடுவோம். அவளும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுமா. ஓகேவா? தினமும் நான் கால் பண்ணுவேன். மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட் நீங்க அட்டன் பண்ணணும். ஓகேவா? கோயிலுக்கு போங்க, ஏதாவது டூர் வேணா அரேஞ்ச் பண்ணி தரேன், டூர் போயிட்டு வாங்க. உங்க மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க. என்ன நினைச்சு ஓவரா திங்க் பண்ணி டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி சுகர் ஹை, பாத்துக்கோங்க, உடம்பு பாத்துக்கோங்கம்மா. நான் ஒன் மந்த்னு சொல்றேன், அதுக்கு முன்னாடி வந்தாலும் வந்துடுவேன். ஓகேவா? அப்புறம் நம்ம கலக்குறோம்.
சரி கார்த்திக், ஒன் மந்த்ல மைண்ட் கிளியர் ஆகி நீ சகஜமா வந்தா போதும்பா. அம்மா இருக்கேன், அதை மனசுல வச்சுக்க. என்ன எனக்கு யார் இருக்கா சொல்லு, உன்னை நம்பிதான் நான் இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லிட்டு கூட போயிருக்கலாம், திடீர்னு போனது என்னால தாங்க முடியல. சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். ஒன் மந்த் தானே, இந்த பாருன்னு போயிடும். எதையும் நினைக்காத கார்த்திக், அம்மா இருக்கேன் உனக்கு. சரியா? வாழ்க்கை இதோட முடிஞ்சு போறது இல்ல, இன்னும் இருக்குது. எதையும் நினைச்சு கவலைப்படாதப்பா, ஒர்க்ல ஃபோக்கஸ் பண்ணு. ஓகேவா? சரி, ஃபோன் போடு. அம்மா ஃபோனுக்கு ஃபோன் போடுடா அடிக்கடி. எனக்கு எனக்கு இருக்கிறது நீ மட்டும்தான். சரிப்பா, வச்சுட்டுமா? என்ன சொல்ல மதன், நேற்று வரை நல்லா தான் இருந்து. நேற்று அந்த பொண்ணு வீட்டில் பேசி ஒரு வீக்கில் என்கேஜ்மெண்ட் வைக்கலாம், ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் கல்யாணம் முடிக்கலாம், அந்த மாதிரி பிளான்லாம் போனோம். போனோம் எல்லாமே மாறி போச்சு. அந்த பொண்ணுக்கே விருப்பம் இல்லாம கல்யாணம் நடந்திருக்கு போல. என்ன பண்ண, கல்யாணம் தான் ஆகிருச்சே. எனக்கு என்ன சொல்லுனே தெரியலப்பா. அவன் போனது கூட ஒரு விதத்துல நல்லதுதான், நல்ல டிசிஷன் தான் எடுத்திருக்கான். இங்க இருந்தா அவனும் குழம்பி டென்ஷன் ஆகி ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிருப்பான். சரி, அவன் போய் ஒன் மந்த்ல நல்லா ரிலாக்ஸ் ஆகி வரட்டும், ஒர்க்ல ஃபோக்கஸ் பண்ணட்டும். நீயும் அடிக்கடி அவன்கிட்ட நல்ல விதமா பேசுப்பா. என்ன?
சரிங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் அவனை பாத்துக்கிறேன். உடம்ப பாத்துக்கோங்க. நானும் உங்களுக்கு ஒரு பையன்தான் தெரியும்ல. இன்னும் என்னையும் உங்க பையனா நினைச்சுக்கோங்க. எதுனாலும் சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வர்றேன். ஹாஸ்பிட்டல் போனா கூட சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேம்மா. இல்லையா எங்க வீட்டுலனாலும் வந்து இருங்கம்மா. என் ஒய்ஃபும் தனியா தான் இருக்கா. உங்களுக்கும் பேச துணைக்கு ஆள் இருந்த மாதிரி இருக்கும்ல. வாங்கம்மா வீட்டுக்கு. நான் உங்க பையன்தான், எதுனாலும் எப்பவும் தயக்கம் இல்லாம நீங்க கேட்கணும். தினமும் வருவேன், ஃபோன் பண்ணுவேன். சரிங்களாம்மா? கார்த்திகை பத்தி கவலைப்படாதீங்க. அவனுக்கு ஓவர் திங்கிங், நல்லாவே இருப்பான் அவன். இந்த கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அவன் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தான் திங்க் பண்ணுவானே தவிர இந்த மாதிரி மைண்ட்ல போட்டு யோசிச்சுட்டு இருக்க மாட்டான். பூமாரிக்கு தான் மேரேஜ் முடிஞ்சிருச்சுல்ல, இப்படி ஆகும் நானும் நினைச்சே பார்க்கல. இதான் லைஃப்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல. லைஃப் ஸ்டைல் ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
பூமாரி, நீ நல்லா இருக்கணுமா. I miss you, I miss you. Life எப்படியோ நினைச்சோம், எப்படியோ போயிட்டு. என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. நீ நல்லா இருந்தா போதும்.
என்னங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தே ரெண்டு நாள் ஆயிட்டு. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வேலை எதுவும் இல்லையா? என்ன பக்கம் தான் வந்தீங்களாங்க?
ஆ ஏதோ இருக்கேன் பவி. நீ இல்லாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பவி. என்னை மன்னிச்சிரு பவி. நான் இப்படிலாம் நடக்கும்னு சத்தியமா நினைச்சே பார்க்கல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அம்மா பேசுனது கூட எனக்கு பதில் பேச முடியல. ச்சே, உன்ட்ட ஏன் நான் ரூபாயே கொடுத்து வைக்கணும்? எப்போ அம்மாட்ட தானே கொடுப்பேன். அப்படியே கொடுத்திருந்தா கூட அந்த பிரச்சனை வந்திருக்காது இல்ல. அம்மா கூட ஏற்கனவே தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி இருந்திருந்திருக்காங்க. ஷோ, எனக்கு என்ன சொல்லனே தெரியல பவி. நான் பேசாட்டு இருந்தா கூட மாமாவாவது ரெடி பண்ணியிருப்பார். பாவம் அந்த மனுஷன். நான் எப்படியாவது வீட்டு அடமானம் வச்சு ரெடி பண்ணிடுறேன்னு தான் சொன்னாரு. நான் விட்டேனா? சரி, நம்ம மாமாவை கடனாளியே ஆக்கக்கூடாத, மாமாவுக்கு சப்போர்ட்டா இருக்கணுமே அப்படின்னு நினைச்சேன். ஆனா இது எப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னு எனக்கு தெரியவே தெரியல. உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், மாமாக்கு தெரியும் இந்த விஷயம். வேற வேற யாருக்கு தெரியாத? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரெண்டு நாளா.
என்னங்க மாமா வானாப்ல இருக்கு. ஏன் ரெண்டு நாளா சாப்பிடலையா? சரி விடுங்க, ஏதோ யார் மூலமா தெரிஞ்சிச்சு. ம் அப்பா செய்யற செஞ்சுதானே ஆகணும். அப்பா எதுவும் கவலைப்படாதம்மா, நான் ஓகே ரெடி பண்ணின்னு சொல்லிட்டாரு. ஆனா எம்மானும் ரெண்டு நாள்ல ரெடி பண்ணிடுவாரு.
ச்சே, அதாம்மா ஆரம்பத்துல எவ்வளவு விட்டுருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. இப்போ அம்மா நம்மள்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் மாமா செஞ்சு அதை ஒரு குறையா எப்பவும் சொல்லிட்டே தானே இருப்பாங்க. ஆரம்பத்திலே மாமா நீங்களே செய்து செஞ்சிருங்க அப்படின்னு விட்டுருந்தா அவருக்கு ஒரு பேராவது இருந்திருக்குமே. எவ்வளவு தூரம் அவரும் சொன்னாரு. ச்சே, கேட்காம ஆயிட்டமேன்னு எனக்கு ரொம்ப வருத்தம் பவி.
சரி விடுங்க தான், என்ன செய்ய, நீங்க நல்லதா நினைச்சீங்க, நல்லது செய்யணும்னு நினைச்சீங்க, இப்படி வந்து முடிஞ்சிருச்சு. உம் உங்க கூட ஒரு சின்ன பையன் இருப்பானே, எனக்கு தெரிஞ்சு அந்த பையன் தான் ஏதோ அத்திட்டு சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
அட ஆமால்ல, நானும் ரெண்டு நாளா யோசிச்சுட்டே இருந்தேன் எப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு. இப்பெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. ஆஹ், இது அந்த செம்புக்கு வேலையா தான் இருக்கும். அவன்தான் அவன்தான் நீ சொல்றது சரிதான், அவன் தான் அம்மாட்ட சொல்லியிருக்கணும். அவனை ஒரு கை பாத்துருந்தேன். அவன்கிட்ட அன்னைக்கு படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், அம்மாட்ட எதுவும் சொல்லிடாத வைக்காதன்ட்டு. அப்படி தெரிஞ்சும் போட்டு கொடுத்துருக்கேன்னா எப்ப இருப்பில்ல கள்ளனா இருப்பான். கூடயே இருந்து குழிய பறிக்கான்ல, அவனை சும்மா விட போறதில்ல பவி.
சரிங்க தான் விடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம். அதான் தெரிஞ்சிருச்சே, நீ யார்கிட்ட சண்டை போட்டு என்ன செய்ய, அதை அப்பா பாத்துப்பாரு. சரி வீட்டுக்கு வாங்க, கோயிலுக்கு போலாம் தான் கிளம்புனேன். வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்டு எடுத்துட்டு போலாம்.
ச்சே, அவர் முகத்துல நான் எப்படி முழிப்பேன் பவி? எனக்கு அவமானமா இருக்கு. இப்பவுமே எனக்கு உன்னைய பார்க்கணும் போல இருந்து ஃபோன் பண்ணி வெளியே வர சொல்லி பார்க்கலான்னு தான் இருந்தேன். நல்ல வேளை கும்பிட போனது எப்பல நீ வந்துட்ட. இல்ல பவி, நான் வரல. எனக்கு அவர் முகத்தை பார்க்க ஒரு மாதிரியா இருக்கு.
விடுங்க தான், அப்பாவுக்கு உங்களை பத்தி ரொம்பவே தெரியும். அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு மாமா கடங்காரர் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சுதானே என்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணீங்க. என்ன பண்ண, நம்ம மூணு பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும். நாலாவது ஒரு ஆளுக்கு தெரிஞ்சனாலதான் பிரச்சனையே தவிர வேற எதுவும் அப்பா நினைக்க மாட்டாரு. அதெல்லாம் அப்பாட்ட எல்லாமே நான் பேசிட்டேன். நான் பேசாட்டேன்னா அப்பாவுக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க, வருத்தப்படாதீங்க தான். சில நேரங்கள்ல நமக்கு இப்படி ஆகணும்னு இருந்தா கண்டிப்பா ஆகிதான் ஆகும். வாங்க, இவ்வளவு தூரம் வீட்டுல வந்துட்டு காஃபி சாப்பிடாம போனா எப்படி? என் கையா காஃபி குடிக்க நீங்க போனா விட்டுருவேனா என்ன? வாங்க தான்.
இல்ல பவி, எனக்கு உன்னை ரொம்ப தேடிச்சு. நீ இல்லாம எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. நைட்லாம் தூங்கவே இல்லை. உன்னை பத்தி யோசிச்சுட்டு நம்ம இப்படி பண்ணிட்டோமே, அவரா செய்யறதுன்னு கெடுத்துட்டோமே, அம்மாட்ட இப்படி கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டோமே, இன்னும் இது லைஃப் லாங் இந்த கெட்ட பேர் தொடர்ந்துட்டு தானே இருக்கும் அப்படி அது இது நினைச்சு ரெண்டு மூணு நாளா தூக்கமே இல்லை. என்ன நானே திட்டிக்கிட்டே இருந்தேன், ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ணேன்னு. என்னாலதானே பவி உங்க அப்பாவுக்கு இப்படி கெட்ட பேரு. என்னை மன்னிச்சிரு. எனக்கு என்னால பேசக்கூட முடியல. என்ன பேச, அம்மா பக்கம் பேசவா உன் பக்கம் பேசவா, மண்டை குழம்பிருச்சு. என்ன எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா, அம்மாட்ட எதுவும் என்னால பேச முடியாது.
உங்க சூழ்நிலை எனக்கு புரிஞ்சுது. சரி, அதே நினைச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்காதீங்க. சாப்பிடுங்க, உடம்பு பாத்துடுங்க. நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்துருவேன். என்ன?
சீக்கிரம் வா பவி, நீ இல்லாம எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. பொழுதே விடிய மாட்டுக்கு நீ இல்லாம. காலையில அத்தான்னு வந்து எழுப்பி காஃபி கொண்டு வருவிய. ரொம்ப மிஸ் பண்றேன் உன்னை. என்ன தப்பா எடுத்துக்காத பவிமா.
சே சே இல்லதான், எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருந்து கடவுளே அத்தான் என்ன செய்யறாரோ என்ன பண்றாரோன்னு நினைச்சிட்டே வந்தேன். நீங்களே எத்தாப்புல வந்துட்டீங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்கிற, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கிடுங்க. ரெண்டு மூணு நாளா நான் நினைப்பேன். ஓகேவா?